உங்களுக்கு நரபலி மேலே நம்பிக்கை இருக்குதா? நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் பாருங்கள். இது நரபலி இல்லை, ஆனால் நரபலி மாதிரி. எங்கள் ஊரை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் ஒரு பெரிய பங்களாங்க. அது வந்து பிரிட்டிஷ்காரர் கட்டினாங்களா இல்லை அந்த காலத்து நம்ம மன்னர்களே கட்டினாங்களான்னு தெரில. அந்த பங்களாவுக்குள்ளே வளர்ந்துருக்கிற மரம் மட்டும் வளர்ந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அதுக்கு அந்த மரத்துக்கே ஐம்பது அறுபது வருஷம் இருக்கும். அப்படின்னா அந்த பங்களா வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப சிறப்பாக வாழ்ந்திருப்பாங்க. அப்படியே அந்த காம்பவுண்டு கேட்டு, இந்த முன்னாடி இருக்கிற கிணறு, கிணத்துல நிறையா தண்ணி, அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். ஆனால் அந்த பக்கம் யாருமே போக மாட்டாங்க. அங்கே ஒரு பூதம் இருக்கிற மாதிரி எப்போவுமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த பூதத்துக்கு வந்து மனித பலி யாராவது கொடுத்தாங்க அப்படின்னா அந்த அந்த பூதம் வந்து அந்த பங்களா விட்டுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து ஒருத்தர் வாங்கியும் போட்டுட்டாரு. அது என்னைக்காவது ஒரு நாள் நல்லாவும்னு நினச்சிட்டு அவர் வாங்கி போட்டுட்டு, அவர் ஒரு ஏழை விவசாயி தான், கம்மி விலைக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வாங்கி போட்டு என்னத்துக்கோ வாங்கி போட்டு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த கல்லுங்க அந்த காலத்து கருங்கல்லில் கட்டண ப கட்டப்பட்ட கட்டடம் அது. அந்த கல்லுங்களை பிரித்து பிரித்து கொண்டுட்டு போய் அவர் கட்டுத்தறி கோதானி, அது உங்களுக்கு தெரியுதா இல்லையா தெரில, கட்டுத்தறிங்கிறது கோதானிங்கிறதெல்லாம் மாடு கட்டுற இடம். அந்த மாதிரி போட்டுக்கிட்டு அவர் ஏதோ வாசலுக்கு கல் பாவிக்கிட்டு அப்படி இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தார். அது ரொம்ப கம்மி ரேட்டுக்கு தான் அவங்க பரம்பரையை சேர்ந்தவங்க சேல்ஸ் பண்ணாங்க. அது கம்மி ரேட்டுக்கு இவர் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு பெரிய கிணறு, பெரிய கிணறுனா அந்த கிணறுடைய விஸ்தீரணம் வந்து பெரிய விஸ்தீரணம். அதில் தண்ணி இறைக்கிறதே இல்லை. அதனால் வந்து அது தண்ணி எப்போவுமே நிறையா இருந்தது. அதில் போகிறவங்க வரவங்க சின்ன பிள்ளைங்க அப்படி இப்படியெல்லாம் குதித்து விளையாடுவாங்களாம். அது வந்து அவருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது வந்து இப்போ நல்லா வெயில் காலம் இல்லையா, இப்போ ஏதோ லீவ் விட்ருக்குறாங்க. நிறையா பசங்க வந்து குதித்து எல்லாம் விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு பையன் வந்து உள்ளே சொலலில் போய் உள்ளே சேரில் மாட்டிக்கிட்டான். அது ரொம்ப நாள் கிணறுங்கிறதுனால. அப்புறம் தீயணைப்பு துறையெல்லாம் வந்து ரொம்ப தேடி நைட்டெல்லாம் லைட்டு போட்டு கண்டுபிடிக்கவே முடியல. உள்ளே எல்லாம் சேறு கால் புதையுது புதையுதுன்னு ராவடி பண்ணிட்டாங்க. அப்புறம் தண்ணி ஃபுல்லும் வடித்து எல்லாம் ரோட்டில் விட்டு பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கணக்கு தண்ணி போகுது. அஞ்சு அஞ்சு பவர் மோட்டர் வச்சு அஞ்சு அஞ்சு மோட்ரு அங்கங்கே சுற்றியும் வச்சு ஊற்றி எல்லாத்தையும் இது பண்ணி அப்புறம் அந்த பையன் கீழே பொதஞ்சிருந்தான். அந்த பையனை மேலே இழுத்து கொடுத்துட்டாங்க. அந்த பையனை அப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு நரபலியை தான் அது கேட்டுச்சாம். இது நடந்து இப்போ நான் சொல்கிறது நடந்து வந்து ஒரு வாரம் ஆறு மாதம் இருக்கும். இப்போ என்னாச்சு அப்படின்னா, அதுவாகவே விலகி வேற ஒருத்தர் வந்து அந்த நிலத்தை இவர் இந்த ஏழை விவசாயிகிட்ட இருந்து பல கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு. அந்த அந்த நரபலியினால் அந்த பையன் செத்து போனதுனால அந்த உயிரை சாப்பிட்டுட்டு அந்த பூதம் விலகிருச்சாமா. அதனால் அந்த எந்த எந்த பிரச்சனையும் இல்லையா. இப்போ குறுக்க வந்து அது அந்த பங்களா தடுப்பாக இருந்தது. சுற்றி சுற்றி போயிட்டு இருந்தாங்க. வண்டியோ நடந்தோ சுற்றி சுற்றி போவாங்க. இப்போல்லாம் டைரெக்டாக பங்களாவுக்கு நடுவில் எல்லாருமே நைட்டில் கூட போக போவாங்க வருவாங்க. தடம் போட்டுட்டாங்க. தடம், குறுக்கு தடம், வண்டி போகும், டூ வீலர் போகும், மனுஷருங்க நடந்து போவாங்க, பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களாம் போகும் வரும். அப்படி ஆன உடனே இன்னொருத்தர் வந்து எவ்வளோ பணம்னாலும் நான் கொடுக்குறேன், அது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த கிணறுலாம் தூர்வாரி, இப்போ நான் இப்போ பக்கமாக தான் நான் போனேன். அப்போ போய் பார்த்தா அந்த கிணறுலாம் தூர்வாரி அந்த மண் அந்த பில்டிங் ஃபுல்லும் இடித்து நிரவிட்டார். அங்கே எந்த பில்டிங் இருந்ததுக்கு உண்டான அறிகுறியே எதுவுமே இல்லை. அந்த கிணறு மட்டும் நல்லா சுற்றி க கட்டி அதில் இன்னும் தண்ணி நிறையா இருந்தது. இந்த மாதிரி இருந்தது. அப்போ வந்து அந்த விவசாயி எங்களுக்கு தெரிஞ்சவர், எங்கள் சொந்தக்காரர், அவர் தான் சொன்னார், இது வந்து வாங்கி போட்டு வைக்கலாம்னு நினச்சி வாங்கினேன், ரொம்ப கம்மி விலை, இதை வேறு யாராவது வாங்கினாங்கன்னா நம்மளை குடியெழுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன். அவங்களும் கொடுத்த காசை கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் பண்ணினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் செத்ததுக்கப்புறம் இந்த க இந்த ப பில்டிங் வந்து இவ்வளவு விலைக்கு போயிடுச்சு. அது ரோட்டோரமே இருக்குதுங்க. அது வந்து மூணு ரோடு ஒன்றா சேர்ற இடத்துலையே அது இருக்குது. அது வந்து செமையான அது இடம்தான். அப்புறம் இந்த விவசாயி இப்போ கோட்டீஸ்வரர் ஆயிட்டார், பல கோடி ரூபாய்க்கு விற்றுருக்கிறாரு. அது எத்தனை கோடின்னு நான் சொன்னால் அது எந்த இடம்னு புரிஞ்சிடும், அதனால் நான் சொல்லலை. கிட்டத்தட்ட பத்து கோடி தாண்டிட்டார். தாண்டி தாண்டி பத்து லட்ச ரூபா வாங்கினது பத்து கோடியை தாண்டி போயிடுச்சு அந்த அளவுக்கு. இப்போ வந்து அவர் சொல்கிறது, அந்த பையன் செத்ததுனால தான் எனக்கு வந்து அந்த காசு கிடைச்சிது, அந்த ப அந்த பூதம் வந்து அந்த உயிரை சாப்பிட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவர் சொல்கிறாரு. இது வந்து எனக்கு சரியாக புரியலிங்க. ஒரு மனித பலி கொடுத்தா வந்து அங்கே இருக்கிற பூதம் இடத்த காலி பண்ணிவிடும், பேய் பிசாசெல்லாம் காலி பண்ணிடுங்கிறது வந்து சினிமாவில் தான் நான் பார்த்துருக்குறேன். ஒரு உயிரை சாப்பிட்றதுக்காக அது வரும் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு வந்து இது ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டுக்கிட்டே வந்தேன் நான். நீங்களும் என்னோட சேர்ந்து முடிஞ்சால் ஆச்சரியப்படுங்க, முடியலன்னா இது சரியில்லைன்னு சொல்லுங்கள், என்னமோ ஒன்று பண்ணுங்கள்.